மருத்துவ சேவையில் புதிய மைல்கல்லை அடையும் கோவை ஐ பவுன்டேஷன். உலகத்தரத்தில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடத்தின் திறப்பு விழா வரும் 29ஆம் தேதி நடைபெற உள்ளது. கோவையை தலைமையிடமாக கொண்டு கண் மருத்துவத்தில் பொதுமக்களுக்கு சிறந்த சேவையை வழங்கி வரும் தி ஐ பவுன்டேஷன் கோவை கண் மருத்துவமனையின் புதிய கட்டிடம் வருகின்ற 29ஆம் தேதி நடைபெற உள்ளது. இதுகுறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. அப்பொழுது செய்தியாளர்களிடம் தி ஐ பவுன்டேஷன் கண் மருத்துவமனையின் தலைவரும் மருத்துவருமான ராமமூர்த்தி கூறியதாவது: 1.20 லட்சம் சதுர அடியில் விரிவாக்கப்பட்ட வளாகத்தில் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் நவீன வசதிகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது எங்கள் சேவைகளை மேம்படுத்தவும் உயர்தர சிகிச்சையை வழங்கவும் எங்களுக்கு உதவுகிறது என்றார். இக்கட்டிட உள்கட்டமைப்பின் ஒவ்வொரு பகுதியும் நோயாளியின் நலனை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த விரிவாக்கம் ஒரு சிறந்த கண் மருத்துவ சேவையை நோயாளியின் சிகிச்சைக்கு அளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்றார். தரமான கண் சிகிச்சை அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். அதற்கிணங்க உலகத்தரம் வாய்ந்த கண் சிகிச்சைகளை குறைந்த கட்டணத்தில் மனித நேயத்துடன் வழங்குவதே எங்கள் லட்சியமாக கொண்டு சேவை புரிந்து வருகிறோம் என்றார். 130க்கும் மேற்பட்ட திறமையான கண் மருத்துவர்கள், 250க்கும் மேற்பட்ட அனுபவமிக்க ஆப்டோமெட்ரிஸ்ட்ஸ் மற்றும் 1500க்கும் மேற்பட்ட மருத்துவ ஊழியர்களை கொண்டு செயல்பட்டு கொண்டிருப்பதே எங்களது வலிமை என்றார். இந்த கட்டிடத்தின் திறப்பு விழா வருகின்ற 29ஆம் தேதி மாலை நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றவர், இங்கு நடைபெறும் அறுவை சிகிச்சைகளை நேரடியாக நோயாளிகளின் உறவினர்கள் காணும் வகையில் முதல் முறையாக உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது தி ஐ பவுண்டேஷன் மெடிக்கல் இயக்குநர் சித்ரா ராமமூர்த்தி உள்ளிட்ட மருத்துவர்கள், செவிலியர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
25 வருஷமாக இயங்கி வருகிறது. இப்போது அது இருக்கிற பில்டிங்கோட பக்கத்துலேயே ஒரு பெரிய செகண்ட் பில்டிங் அதே சைஸ்க்கு பில்ட் பண்ணி சண்டே ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 to 7 o'clock inaugurate பண்ணுறதா இருக்கிறோம். ஸ்ரீ மோகன்தாஸ் பை சீஃப் கெஸ்ட்டாக வராரு. ஸ்ரீ கிருஷ்ணன், கங்கா hospital doctor, அப்புறம் கிராஃப்ட்ஸ்மேன் இவங்க ஆர்கனைசிங் ரவி, அப்புறம் வேறு பல பேர் இதுக்குள்ள கலந்து கொள்கிறார்கள். இப்போ பழைய பில்டிங் புது பில்டிங் ரெண்டும் சேர்த்து கிட்டத்தட்ட 1,20,000 ஸ்கொயர் ஃபீட் பியூர்லி ஐ ட்ரீட்மெண்ட்காக இருக்கிறது. இங்கே வந்து கிட்டத்தட்ட 10 ஆப்ரேஷன் தியேட்டர், 100 patient rooms, 60 consultation rooms, 100 optometry lines, 4 optical setups எல்லாம் இருக்குது. ஜஸ்ட்டு சைஸ் மட்டும் இல்லை, உலகத்துலேயே என்ன லேட்டஸ்ட் முறையான ட்ரீட்மெண்ட் அவைலபிளாக இருக்கோ அது எல்லாமே இங்கே இருக்கிற மாதிரி ஏற்பாடு செய்துள்ளோம். கேட்ராக்டாக இருக்கட்டும், குளோக்கோமா, கார்னியல் டிசீசஸ், விழித்தர நோய், டயபிட்டிஸ்னால கண் பாதிப்பு, எதுவாக இருந்தாலும் இருக்கிறதுக்குள்ள லேட்டஸ்ட் முறையில் கம்ப்ளீட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கான வசதி இருக்கிறது. இது இங்கே வந்தால் செலவு அதிகமாகும்னு இல்லை, அஃபோர்டபிலிட்டி கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்துள்ளோம். சீஃப் மினிஸ்டர் ஹெல்த் ஸ்கீம்லேயும் ட்ரீட்மெண்ட் செய்கிறோம். ஸோ வர்ற ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் என்ன பெஸ்ட்டு விதத்தில் அவங்களுக்கு கண் பார்வை முழுக்க ரெஸ்டோர் ஆகிற மாதிரி எந்த விதத்தில் ட்ரீட்மெண்ட் செய்கிறோமோ, அது நான் ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு இருக்கிறதுக்குள்ளே கம்மி வெயிட்டிங் டயத்தோட பண்ணி முடிக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பேன்ஷன் கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் இத்தனை நாள் அடைஞ்ச க்ரோத் எல்லாமே கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களோட பெருமதிப்புள்ள ஜனங்களோட சப்போர்ட்னால தான். இது வர்ற காலத்துலேயும் அது தொடர்ந்து இருக்குங்கிற நம்பிக்கிறோம். அண்டு உங்கள் சப்போர்ட்டோட மேலும் மேலும் நல்ல விதத்தில் இங்கே முன்னேற்றம் அடைய முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு உள்ளது. நன்றி, வணக்கம்.